திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அடுத்துள்ள சிறுகாம்பூரைச் சேர்ந்தவர்தான் ரவிக்குமார், வயது நாற்பத்தெட்டு. இவர் ஒரு சலவை தொழிலாளி. இவருடைய மனைவிதான் சுமதி, வயது நாற்பத்தி ரெண்டு. இவர்களுக்கு லோகேஸ்வரன் வயது பத்தொன்பது, சுபா வயது பதினான்கு என இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். கடந்த சில வருடங்களாக ரவிக்குமாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே இருந்துள்ளார். இதனால் அவரது மனைவியான சுமதி திருச்சியில் உள்ள ஒரு ஜவுளி கடைக்கு வேலைக்கு சென்று வந்துள்ளார். இதையடுத்து ரவிக்குமாரின் தம்பியின் நண்பரான வால்மானப்பாளையம் தெற்கு பகுதியைச் சேர்ந்த கொத்தனாரான மாரிமுத்து, வயது முப்பது என்பவர் அடிக்கடி ரவிக்குமாரின் வீட்டிற்கு வந்து போய் இருந்துள்ளார். இதனால் நாளடைவில் சுமதிக்கும் மாரிமுத்துக்கும் இடையே ஏற்பட்ட இந்த பழக்கம் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். மேலும் இருவரும் பல்வேறு இடங்களில் ஊர் சுற்றியும் திரிந்திருக்கிறார்கள். இது சுமதியின் உறவினருக்கு தெரிய வரவே அவர்கள் சுமதியை கண்டித்தும் உள்ளனர். இதனால் சுமதி மாரிமுத்துவிடம் கள்ளத்தொடர்பை துண்டித்துக் கொள்ளலாம் என கூறியுள்ளார். அதன் பின்னர் மாரிமுத்து சுமதியை பார்க்க வந்தபோது அவர் பேசவில்லை. மேலும் மாரிமுத்துவின் செல்போன் அழைப்புகளையும் அவர் எடுக்கவில்லை. கள்ளக்காதலி திடீரென தொடர்பை துண்டித்துக் கொண்டதை மாரிமுத்துவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சுமதியிடம் நேரில் வந்து உல்லாசத்திற்கு அழைத்த போதும் கூட சுமதி செல்ல மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாரிமுத்து சிறுகாம்பூர் பேருந்து நிலையத்தில் கத்தியுடன் காத்துள்ளார். அப்போது வேலைக்கு செல்வதற்காக அங்கு வந்த சுமதியை கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் கதறி துடித்த சுமதி தப்பி ஓட முயன்றுள்ளார். ஆனால் அவரை தொடர்ந்து விரட்டிச் சென்று ஆத்திரம் தீரும் வரை மாரிமுத்து அவரை கத்தியால் குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சுமதி அங்கேயே சரிந்து விழுந்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் மாரிமுத்துவை சுற்றி வளைத்து பிடித்துள்ளனர். அவரிடம் இருந்த கத்தியையும் பிடுங்கியுள்ளனர். மேலும் அவருக்கு தர்மடியும் விழுந்துள்ளது. இது குறித்து வாத்தலை போலீசாருக்கு தகவலும் அளிக்கப்பட்டது. அங்கு வந்த போலீசார் இரத்த வெள்ளத்தில் கிடந்த சுமதியை பொதுமக்களின் உதவியுடன் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் அவர்கள் கொண்டு வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவரின் உடலானது திருச்சி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பொதுமக்களால் தாக்கப்பட்ட மாரிமுத்துவை வத்தலை போலீசாரும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சிறுகாம்பூர் பேருந்து நிலையத்தில் பெண்ணை ஓட ஓட விரட்டி குத்தி கொலை செய்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.